வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த கிராசரிஸ் டாஸ்க்கு ஒன்று நடந்து முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோவா கேங்கிலிருந்து சௌந்தர்யா விலகலா அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும், அதுக்கப்புறம் விஷாலோட உண்மை முகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க, இப்படி தான் ப்ளே பண்ணுறான்ற மாதிரி ஆனந்தி பல விஷயங்களை கணிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, மறக்காமல் லைக் போட்டுருங்க. பல பேர் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போடாதாங்க பல பேருக்கு வீடியோ சென்றடையும். ஸோ மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, சௌந்தர்யாவுக்கு ஒரு ரெகுலர் பழக்கம் இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காஃபி பவுடர் இருக்குல்ல, அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா காஃபி போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுவாங்க. இது ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக நடந்துட்டு இருக்கும். அதை அதிகமாக ஷேர் பண்ணி சாப்பிட்றது என்ன, ரயன் மற்றும் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்கல்ல. இன்றைக்கி அதே மாதிரி அவங்க ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு போய் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அது மூணு பேராக மாறிடுச்சு. ரயான் சௌந்தர்யாவிலேருந்து அது மூணு பேர், ஜாக்லின் அந்த இடத்துல இணைஞ்சு மாற்றி மாற்றி அதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா இவங்களும் வந்து இணைஞ்சதால அந்த ஒரு இது நாலு பேருக்கு பங்கிட்டா போயிட்டு சௌந்தர்யாக்கு ஏற்ற அவங்களுக்கு ஏற்ற குவான்டிட்டி கிடைக்கல. எப்பவுமே அவங்களோட காஃபி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நாலு பேர் ஆன உடனே அவங்களோட ஷேர் இதுவாகிடுச்சு, அடி வாங்கிருச்சு. எங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்கிருந்து கோச்சிக்கிட்டு கிச்சனில் போயிட்டாங்க. கிச்சனில் போயிட்டு அன்ஷிதா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி, நான் இந்த கோவா கேங் விட்டு வர போறேன், இதெல்லாம் பண்ண போறேன்ற மாதிரி அங்கே வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே அன்ஷிதா விஷால் வந்துரு வந்துரு வந்துரு, நாங்கள் பார்த்துக்குறோம், அதுதான் உனக்கு நல்லது, உன் ஃபியூச்சருக்கு நல்லது, இதுக்கெல்லாம் நல்லது, வந்துரு வந்துரு, எப்போ அண்ணன் காலியாவான் தின்னு எப்போ போய் பிடிப்போம் அப்படின்ற மாதிரி, எப்போ கோவா கேங்லேருந்து வருவான் நம்ம கேங்கில் எப்போ பிடிப்போம் அப்படின்ற மாதிரியே இருக்காங்க போல இருக்கு விஷால் அன்ஷிதா இவங்கெல்லாம். ஸோ அங்கே வந்து சின்ன ஒரு சின்ன ஒரு கோச்சுக்கிட்ட ஒரு ஃபைட் நடக்கும்ல ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள, அந்த மாதிரி ஒரு ஃபைட்டாக வந்து ராயன் மற்றும் சௌந்தர்யா கிட்ட நடந்து அவர் கன்வின்ஸ் பண்ண இவங்க கன்வின்ஸ் பண்ண மாட்டேன்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்துட்டு ஃபைனலாக ஒரு ஃபைவ் ஸ்டார் ஒன்று திருடினாங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் ஜெஃப்ரி கிட்ட இருந்து சொல்லிட்டாங்க, நான் தான் உன் ஃபைவ் ஸ்டாரை திருடினேன். ஐ மீன் இங்கே கோச்சுக்கிட்டு அந்த இன்ஃபர்மேஷனை போய் அங்கே சொல்லிட்டு அங்கே ஒரு இதுவாக நடந்துட்டு இருந்தது. இது ஒரு பக்கம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தி அவர்கள் இருக்காங்க இல்லையா, ஆனந்தி அவங்க பெட்ரூமில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிருக்கும் போது விஜய் விஷால் வந்து நாமினேட் பண்ணியிருப்பார் ஆனந்தியை. பேச மாட்டேங்கிறாங்க, வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டேங்கிறாங்க, குரூப்பாக இருக்கும்போது ஒரு மாதிரி இருந்தாங்க, வாய்ஸ் அவுட் பண்ணவே இல்லை பல விஷயங்கள்ல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அப்போ அருண் மற்றும் முத்துக்குமார் சண்டையில் விஜய் விஷால் என்ன கிழிச்சாரு, என்ன வாய்ஸ் அவுட் பண்ணாரு, அவர் என்ன பண்றாரு, வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தாரு, இதுல என்ன கேட்கறாரு, அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க, இதுல என்ன மட்டும் ஏன் கேட்கறாரு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓஹோ இதுதானா அப்படின்ற மாதிரி அனலைஸ் பண்றாங்க. உடனே சாச்சனா, ஆமா விஷாலன் வந்து எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொரு கம்ஃபர்டபுள் ஸ்பேஸ் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி நகர்ந்து போயிட்டு இருக்காரு கேம்ல, அவர் வேற மாதிரி டிராவல் பண்ற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி சாச்சனா. கூட இருந்த விஷாலன்னே அண்ணன் நீங்களே பாத்தீங்களா உங்க அண்ணனுக்கே வைக்கிறாங்க வேட்டு அப்படின்ற மாதிரி விஷாலை பத்தி இங்க பேசிட்டு இருக்காங்க. பட் விஷால் ஒரு கேங்கா இருக்காங்க, அந்த கேங்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள எதுவுமே கொடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. பாத்தீங்களா இல்லையா, சத்யாவை சொல்றது கிடையாது, அருணை சொல்றது கிடையாது. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே அப்படியே வச்சுக்கிட்டு யாருமே அவங்களுக்குள்ள கொடுத்துக்கிறதே இல்லை. இந்த மாதிரி ஒரு கேமாக விளையாடிட்டு இருக்காங்க இவங்க. இன்னொரு பக்கம் கோவா கேங்குன்னு ஒரு கேங் இருக்கு. அவனுங்க வந்து தேவைன்னா வந்து ரஞ்சித் சார் கூப்பிட்டுக்கிறானுங்க, அதுக்கப்புறம் சில பேர் சேர்த்து ஜாயின் பண்ணிட்டு அவங்க ஒரு கேங்கா இருக்கானுங்க. இருக்கிறதுலேயே அப்பாவித்தனமா இருக்கிறது வெறும் நாலு பேரும். எந்த அப்பாவின்னு கேளுங்க, முத்துக்குமார், ஆனந்தி, பவித்ரா, மஞ்சரி இவங்க நாலு பேர் தான் அப்பாவியாக இருக்காங்க, இவங்களுக்கு தான் ஒன்றுமே தெரியாதுன்ற மாதிரி ஆனந்தி பேசிட்டு இருக்காங்க. என்னது நீங்கள் குரூப்பில் இல்லை, இதை நம்பணும் அப்படி தானே ஆனந்தி? நீங்கள் குரூப்பில் இல்லை, நம்பிருங்க மக்களே, அவங்க குரூப்பில் கிடையாது. ஓகே, அவங்க வந்து இண்டிவிஜுவல் பிளேயர், நீங்கள் நம்பிடணும். அதனால தான் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டுருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் அவங்க குரூப்பில் இருக்காங்களா இல்லையான்றது அப்படி. அதுக்கப்புறம் முத்துக்குமார் பேசலை பேசலை நம்ம கமெண்ட் பண்ணுறோம்ல, இண்டிவிஜுவலாக வந்து ஒப்பீனியன் ரைஸ் பண்ணலாம். ஆனால் முத்துக்குமார் வந்து இண்டிவிஜுவலாக வந்து கேள்வி கேட்டிருக்கானே, பல இடங்களில் மஞ்சரியோட பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து முத்து தானே கேள்வி கேட்டிருக்கான். ஸோ அந்த இடத்துல அவன் பேசியிருக்கான் தானே அர்த்தம், பேசலைன்னு அர்த்தம் கிடையாதுல்ல. அப்போ அது கரெக்டு தானே அப்படின்ற மாதிரி அவங்க உட்காந்துட்டு முத்துக்குமாரை பற்றி இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க டைமில் இன்னொரு பக்கம் சௌந்தர்யாவை கன்ஃபெஷன் ரூமில் பிக் பாஸ் கூப்பிட்றார். கூப்பிட்டு ஸோ அந்த இதுங்க லக்ஸுரி பாயிண்ட்டுக்கான அந்த கிராசரிஸ் டாஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பாயிண்ட் வேணும்ல, காசு வேணும்ல, அந்த டாஸ்க் தான். அதில் பார்த்தீங்கன்னா என்ன டாஸ்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு சாங்கு காதில் ஹெட்ஃபோனை மாட்டிட்டு ஒரு சாங்கை பாட வைப்பாங்க. அந்த சாங்கை வந்து நீங்கள் டான்ஸ் ஆடி அவங்கள கண்டுபிடிக்கணும். ஸோ இது தம்ஷராத் மாதிரி தான். ஸோ இவங்க வந்து ஆக்ஷன் மூலியமாக சொல்கிறது பதில் இங்கே பாட்டு டான்ஸ் ஆடி கண்டுபிடிக்கணும் அப்படின்றது தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செட் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட்டு. இந்த இது ரூல் வந்த உடனே அழகாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹீரோக்குலாம் க்ளூ, ஹீரோக்குனா இப்படி சொல்லுங்க, தலைனா இப்படி மேலே ஆளுமா டோலுமா சாங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு ஸ்டெப்பு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டெப்பை போட்டு எல்லாரையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாங்க. அங்கே போனால் பிக் பாஸ் இன்னொரு Twistu, ஒருத்தருக்கு ஐநூறு பாயிண்ட். ஸோ பதினேழு பேருக்கு into eight thousand five hundred point, பதினேழு பேர் கரெக்டாக சொன்னான். பிக் பாஸ் என்ன பண்ணிட்டார், ஃபர்ஸ்ட் இவங்க ஆக்ட்ரஸ் ஐ மீன் ஆக்டர் ஆக்ட்ரஸை கெஸ் பண்ணிடுறாங்கன்றதால பாட்டு போட்டோன்னே கெஸ் பண்ணி ஆக்டரை ஃபஸ்ட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இது என்ன சுவாரஸ்யமாக இல்லையே, நம்ம பிளான் பண்ணது அவங்களோட கிராசரிஸ் பாயிண்ட்டை கம்மி பண்ணுறதுக்கு, இவனுங்க எல்லாத்தையும் ஈஸியாக கரெக்டாக கண்டுபிடிச்சா எப்படின்ற மாதிரி பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, நடிச்சு காட்டக்கூடாது, நீங்கள் டான்ஸ் மட்டும் தான் ஆடணும் அப்படின்ற மாதிரி வார்னிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போனவங்களுக்கு தான் ஆப்பு. அந்த மாதிரி ஆக்டரை கெஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பாட்டு எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவாங்க. பிக் பாஸ் அங்கே ஒரு ஆப்பு வச்ச உடனே நாலு பேர் கண்டுபிடிக்காம போயாச்சு. Ryan, Ranjith sir, Ryan Ranjith sir, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரயனு ரஞ்சித்து அருண், ரயனு ரஞ்சித் அருண், இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் கண்டுபிடிக்கல, தீபக் தீபக் இந்த நாலு பேர் கண்டுபிடிக்காம ரெண்டாயிரம் பாயிண்ட் போயிருச்சு. இப்போ ஆறாயிரத்தி ஐநூறு பாயிண்ட்டை வச்சு பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதுதான் ரொம்ப நேரமாக லைவ்ல நடந்தது. ஸோ இந்த அப்டேட் முடியட்டும், அந்த பாயிண்ட் முடியட்டும்ன்றது வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இப்போ தான் முடிஞ்சுது. சரி மக்களே, அடுத்து லைவ் வீடியோவில் தான் சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிடுங்க. Bye guys.